மேல இதை கேட்டார் இந்த வால்மீகி மகரிஷி. இதை கேட்டுவிட்டு ஸ்நானத்தை கிளம்பிவிட்டார். அகர்தமமிதம் தீர்த்தம் பரத்வாஜ நிஷாமயா, தன்னுடைய சிஷ்யனான பரத்வாஜரோடு சேர்ந்து நதி தீரத்துக்கு மாத்தியான ஸ்நானத்துக்கு கிளம்பி போறார். ரமணீயம் பிரசன்னாம்பு சன்மனுஷ்ய மனோ சன்மனுஷ்ய மனோ யதா. ஜலம் எப்படி இருக்குன்னா ஸ்படிகத்தை போல இருக்கு. இப்படி ஒரு ரூபா காயினை போட்டா அது இருக்கிறது வெளியில இருந்து பார்த்தாலே தெரியுது. அப்படி இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தை பார்த்து சந்தோஷப்படுறார். எது போல அந்த தீர்த்தம் இருக்குன்னா சன்மனுஷ்ய மனோயதா, சாதுக்களுடைய மனசு எப்படி விகாரமே இல்லாம தெளிவா இருக்குமோ அவளுடைய மனசுல ஒரு சிந்தனம் தான் இருக்கும். எந்த சிந்தனம்னா பகவத் சிந்தனம் மட்டும்தான் இருக்கும். அது போல கல்மஷமே இருக்காது. நம்ம மனசெல்லாம் எப்படி இருக்குன்னா பல பல விஷயங்களை சேர்ந்து அது கல்மஷம் ஒரு கும்பி போல இருக்கு. ஆனா சாதுக்களுடைய மனசுல வேற விசாரமே கிடையாது. அவளுடைய மனசு சன்மனுஷ்யம் அது போல தெளிவா இருக்கு இந்த ஜலம். சன்மனுஷ்ய மன் மனோயத்தான்னு சொல்லி அப்படி இருக்கு இந்த ஜலம் அப்படின்னு அதனுடைய பெருமையை சொன்னார். இப்படி ஸ்நானம் பண்ணி திரும்பி வர காலத்துல பாக்குறார், ஒரு வேடன் என்ன பண்றான், அன்றில் பறவைன்னு ஒரு பறவை மரத்துல ஜோடியா இருந்துட்டு இருக்கு. இருந்துட்டு இருக்கிற அந்த ஜோடியா காமமோகிதமா இருக்குது. அந்த பறவையில ஒரு பறவைய ஒரு வேடன் அடிச்சு போடுறான். ஆண் பறவைய வேடன் அடிச்சு விடுறான். எதனால அடிக்கிறான்னா அவன் வேடுவன், அதனால அதை அடிச்சு விடுறான். அதுல ஒண்ணு கீழே விழுந்து விடுறது, துடிக்கிறது, மேல இருக்கிறது பார்த்து அழறது அந்த ஜோடி. இதை பார்த்தோன்னே இவருக்கு மனசுல கருணை வந்துருச்சு. ஏன் இவர் பாட்டு கிளம்பி போகக்கூடாதா, இவருக்கு அந்த வேடன் அடிச்சா என்ன அடிக்காட்டி என்ன, இவர் பாட்டு கிளம்பி போகக்கூடாதான்னா மனசுல கருணை இருக்கிறதுனால அது இவரை பாதிக்கிறது. விஷயர் தர்மாத்மனஸ்தஸ்ய, தர்மாத்மாவா இருக்கிறதுனால அந்த விஷயம் இவரை உறுத்திட்டு, காருண்யம் சமபத்யதா, ஜீவராசிகள்கிட்ட காருண்யம் இருக்கிறதுனாலையும் அவன் இப்படி அடிச்சுட்டானே அது ஜீவன் போயிடுத்தேன்னு கஷ்டப்படுறார், அது மனசை போட்டு உறுத்துறது. தத கருணவேதீச்ச அதர்மோ யமிதி த்விஜஹா. உடனே அவர் கேட்கிறார், நீ ஏன் இந்த தப்ப பண்ணினடா வேடா, ஏன் நீ பண்ணினன்னு கேட்கிறார். அவன் சொன்னா, இது என்னுடைய தர்மம், குல தர்மம், அதனால நான் அடிச்சேங்கிறார். உடனே அவ சொல்றார், வால்மீகி மகரிஷி சொல்றார், வேடுவனுடைய குல தர்மம் எனக்கும் தெரியும், ஏன்னா அவரும் அது பூர்வாசிரமத்துல அதுதானே, எனக்கும் தெரியும். வேடன் வந்து வேட்டையாடலாம், ஆனா எப்படி இருக்கும்போது ஆடக்கூடாதுன்னா அது காமமோகிதமா இருக்கும்போது நீ ஆடக்கூடாது. அது தனியா இருக்கும்போது நீ வேட்டையாடினா அது தப்பு இல்ல, ரெண்டு பறவை சேர்ந்து இருக்கும்போது நீ அடிச்சது ரொம்ப தப்பு. அதுலயும் அந்த பெண் பறவை கர்ப்பமா இருக்கு, அந்த காலத்துல நீ அடிச்சது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த தர்மம்லாம் தெரிஞ்சதுனாலதான் நான் கேட்கிறேன், நீ அடிச்சது தப்புதான்னு வருத்தப்பட்டு அவன்கிட்ட கோவிச்சுக்கிறார். கோச்சுன்னு என்ன பண்றாருன்னா இந்த வருத்தத்தை தெரிவிக்கிறார். மானிஷாத பிரதிஷ்டாந்த்வம் அகம சாஸ்வதி சமாஹ யத் கிரௌஞ்ச மிதுனாதேகம் அவதி காமமோகிதம்.
ஹே நிஷாதா, இந்த அன்றில் பறவையில ரெண்டு ஜோடியாக இருந்ததுல ஒன்றை காமிமோகிதம் தொம் அவதீகி, நீ அடிச்சு விட்ட. காமமோகிதம் எத் கிரௌஞ்சமிதுநாத் ஏகம் தொம் அவதீகி, நீ அடிச்சுட்ட. அதனால அத்தஹா சாஸ்வதி சமாஹா, அதனால நீ எப்பொழுதும் பிரதிஷ்டாம் மாகமஹா, நீ கீர்த்தியை அடைய மாட்டாய் அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டார். அவருடைய வருத்தத்தை தெரிவிச்சார், கிளம்பி போயிட்டார். இப்படி ஆத்துல போய் வருத்தப்பட்ட மனசோடையே போறார். போற காலத்துல பார்த்தா பிரம்மா வந்து ஆத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். எதற்காக பிரம்மா வந்திருக்காருன்னா இவரை மேல ராமாயணம் பண்ணுங்கோன்னு சொல்றதுக்காக அவர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். உடனே இவர் கேட்டார், எதற்காக அவருக்கு அக்யபாத்தியாஜவனியம் கொடுத்துட்டு எதற்காக வந்திருக்கேன், என்ன சமாச்சாரம்னு கேட்க, உடனே பிரம்மா சொல்றார், நீங்க மேல காவியம் பண்ணணும். என்ன காவியம் பண்ணணும்னா ராமாயணம் பண்ணணும். அதை சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன். நானே ஒரு வேடனை சபிச்சுட்டேனேன்னு ஒரு வருத்தத்துல வந்திருக்கேன். நீங்க என்னடான்னா இப்ப என்னை கூப்பிட்டு ஒரு ராமாயணம் பண்ணுங்கிறேளே, நானே துக்கத்துல இருக்கேன், திட்டிட்டோமேன்னு ஒரு துக்கத்துல இருக்கேன். அதுவே ஒரு பாபம் தானே. ஒரு கெட்ட செயலை பாக்குற மாதிரி இருக்குன்னா அந்த பாபம் நம்ம கணக்குல இருந்தாதான் அது நம்ம கண்ணிலேயே படும். நல்ல செயலையே பார்த்துட்டு இருக்கோம்னா புண்ணியம் இருக்குன்னு அர்த்தம். கெட்டதை பாக்குறோம்னா அந்த கெட்டதை பார்க்கக்கூடிய பாபம் நம்மளுக்கு இருக்குன்னு அர்த்தம். இப்பதான் அந்த வேடுவன் அடிச்ச பண்ண காரியத்தை பார்த்து அவனை சாபம் கொடுத்துட்டு வரேன், நீங்க இப்ப போய் என்ன போய் ராமாயணம் பண்ண சொல்றேங்கிறார். உடனே அவர் சொன்னார், நீங்க அந்த வேடுவனை சபிக்கல, இந்த பண்ண போற ராமாயணத்துக்கு ஒரு நாந்தி ஸ்லோகம் மங்கள ஸ்லோகம் பண்ணியிருக்கு. எப்படி மங்கள ஸ்லோகமா ஆகும், நான் திட்டேனேன்னார். அது அப்படியே பிரம்மா என்ன பண்ணார், மங்களாசாசனமாக மாத்தி கொடுத்தார். எப்படின்னா அவர் என்ன கூப்பிட்டார், ஹே நிஷாதா காமமோகிதம் யத் கிரௌஞ்சமிதுனாதேகம் தும் அவதி. இதுதான் அவர் சொன்னது. ஏ வேடனே, அன்றில் பருவ கூட்டத்தில் ஜோடியாக இருந்ததுல ஒன்னு அடிச்ச நீ, அதனால புகழை அடைய மாட்டாயினார். இவருடனே அதை என்ன பண்ணார், ஹே நிஷாதான்னு அவர் சம்போதனம் பண்ணதை சேர்த்துட்டார். மானிஷாதா, ஏ நிஷாதான்னா வேடன், மானிஷாதான்னா என்ன, மகாலட்சுமியினுடைய ஆத்துக்காரர். அப்படின்னா யாருன்னா லக்ஷ்மி ரமணன் அர்த்தம். ஹே மானிஷாத மானிஷாத மானிஷாதான்னு சம்போதனம் பண்ணுவது போல அதை எடுத்து கொடுத்து, காமமோகிதம் கிரௌஞ்சமிதுனாதேகம் தொம் அவதி, அந்த ராட்சச கூட்டங்கள்ல உன்னை நீ வதம் பண்ணதுனாலேயே சாஸ்வதி சமாஹா பிரதிஷ்டாம், எப்பொழுதும் கீர்த்தியை அடைவாய், புகழ அல அகல் அகலாத ஒரு கீர்த்தியை அடைவாய்ங்கிறார். இந்த நீ அடைஞ்சிருக்கிற கீர்த்தி இருக்கே அது எப்பொழுதும் அடையாது. இந்த ராமாயணம்ங்கிறது லோகம் உள்ளவரை இருக்க போறது, அதனால அந்த கீர்த்தி எப்பொழுதுமே போகாது. சாஸ்வதி சமாஹா பிரதிஷ்டாம் அகமஹா அடைவாய்.
அப்படின்னு சொல்லி இதை ஒரு மங்களாசாசன ஸ்லோகமாக மாத்தி கொடுக்க, எப்படி என் வாக்குலேருந்து இது வந்ததுன்னு அவருக்கே புரியல. உடனே வால்மீகி தன்னுடைய வாக்குலேருந்து எப்படி மங்களாசாசனம் வந்ததுன்னு பிரமிச்சு இருக்கார். அப்பதான் சொல்றார், மச்சந்தா தேவதே பிரம்மன்னு பிரவருத்தேயம் சரஸ்வதி. நீங்க ராமாயணம் பண்ணணும்னு முடிவு பண்ண உடனேயே நாரதரை விட்டு நேரடியா ராமாயணம் பண்ணுங்கோன்னா சரியா வராது, எனக்கு கதை தெரியாதுன்னு நீங்க சொல்லிடுவே. அது இல்லாம ஒரு கிரந்தம்னா அதுக்கு குருன்னு இருக்கணும், அதற்கு உபதேசம்னு இருக்கணும். குருமுகமா உபதேசம் இருக்கணுங்கிறதுக்காக நான் என்ன பண்ணினேன்னா, தன்னுடைய பிள்ளையான நாரதரை விட்டு உபதேசம் பண்ண சொன்னார். முன்னாடியே வந்து அவர் சம்க்ஷேப ராமாயணம் உபதேசம் பண்ணிவிட்டார். தன்னுடைய புத்திரரான நாரதர் வந்து உபதேசம் பண்ணிவிட்டார். அதனால நீங்க ராமாயணம் பண்ணணும். அது மட்டும் இல்ல, நீங்க பண்ணணும்னு நினைக்கிற காலத்திலேயே என் ஆத்து மாமியான சரஸ்வதி இருக்காளே, வாக்குக்கு யாரு தேவதை அந்த சரஸ்வதி, அவ என்ன ஆச்சுன்னா அங்க பிரம்மலோகத்துல இல்ல, உங்க நாக்குக்கு வந்துட்டா. நீங்க பண்ணணும்னு ஒரு சங்கல்பம் வந்தது, நீங்க இந்த இப்ப இந்த ஸ்லோகம்னு இந்த சபிச்சேன்னு சொல்றேலே, அதுவே அந்த அம்மா உங்க வாக்குல இருந்ததுனாலதான் நீங்க அந்த சாபத்தையே கொடுத்தீங்க. இந்த மங்களாசாசனம், இந்த மங்கள ஸ்லோகம் உங்களுக்கு கிடைச்சது. எப்ப அவ வந்தான்னா போஜன் சொல்றார் போஜ சம்பூல, வாணி விலாசமபரத்ர கிருதோபலம்பம் அம்போஜபூகு சகர அம்போஜபூரசமான இகா விராசீத். பதினோரு மணிக்கெல்லாம் பிரம்மா ஆத்துல என்ன பண்ணுவார், இலைய போட்டு தன் ஆத்து மாமி சரஸ்வதியை பரிமாற சொல்லி சாப்பிடுவாராம். பதினோராவது மணி இலை போடலாம்னு சொல்லி தன்னுடைய ஆத்து மாமிட்ட சொல்ல போறார். பார்த்தா அந்த சரஸ்வதி அங்க இல்லையா. எங்க சரஸ்வதி நம்ம ஆத்து மாமியை காணுமேன்னு தேடி பாக்குறார். நாரதர் வந்து உபதேசம் பண்ணிட்டு போனார். இவ ஆத்து மாமி சரஸ்வதி என்ன பண்ணான்னார், அந்த வால்மீகி மகர்ஷியுடைய நாக்குல வந்து நிரந்தரமா தங்கிவிட்டாளாம். அவர் அங்க பிரம்மலோகத்துல தேடிட்டு இருக்காரு, அவ இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான்னு சொல்றாரு போஜன். நீங்க எப்ப பண்ணணும்னு முடிவெடுத்தாலோ என் ஆத்து மாமி உங்க நாக்குல இருக்கா, வாக்தேவதையான சரஸ்வதி. அதற்கு மேல ஒரு காவியத்துக்கு அங்கீகாரமா அங்கீகாரங்கிறதுக்காக நானே வந்து அதற்கு கையெழுத்து போட வந்துட்டேன். பிரம்மாவான நான் என்ன பண்ணேன்னா அதற்கு கையெழுத்து போட வந்துட்டேன். அனுமதி கொடுப்பது போல, அங்கீகாரம் கொடுப்பது போல நான் அந்த கிரந்தத்துக்கு கையெழுத்து போட வந்துட்டேன். ஆகையால நீங்க இந்த ராம கதையை பண்ணணும். குரு ராம கதாம் புண்ணியாம் ஸ்லோகபத்தாம் மனோரமாம். இந்த ராமாயணத்தை நீங்க பண்ணணும்னு சொல்லி பிரம்மா பிரார்த்தனை பண்ண உடனே அப்பயும் அவருக்கு மனசுக்குள்ள பயம், எனக்கு என்ன ராமாயணம் தெரியும், நான் எப்படி இந்த ராமாயணத்தை பண்ணுவேன், எனக்கு ராமாயண பரிச்சயம் இல்லையே, உபதேசம் பண்ணியிருக்கார், இருந்தாலும் எனக்கு பயமா இருக்குங்கிறார். உடனே அந்த பிரம்மா சொல்றார், உங்களுக்கு நான் மேல அனுகிரகம் பண்றேன். என்ன அனுகிரகம்னா, ரகசியஞ்ச பிரகாசஞ்ச யத்ருத்தம் தஸ்ய தீமதஹ நதேவா கடிருதா காவ்யே காச்சிதத்ர பவிஷ்யதி. நீங்க ராமகதைய ராமாயணத்தை பண்ணுங்கோ, அதுல ஒரு அனுகிரகம் என்னன்னா ரகசியஞ்ச பிரகாசஞ்ச. யாராவது வெளிப்படையா சொன்னதை கதையில சொல்றது ஆச்சரியம் இல்ல. ஆஞ்சநேய சுவாமி சுந்தரகாண்டத்துல அந்த அசோகவனத்துல என்னென்ன நினைப்பு நினைச்சார்னு இந்த வால்மீகி மகரிஷி போட்டு உடைக்கிறார். என்னென்னா மண்டோதரிய பார்த்து சுவாமி என்ன நினைக்கிறார், இது சீதையோ அப்படின்னு மனசுல நினைக்கிறார். அவர் மனசுல நினைச்சது யாருக்கும் தெரியாது. ஆனா கதை சொல்லக்கூடிய, கதையை எழுதக்கூடிய இந்த வால்மீகி மகரிஷி சொல்றார், ஆஞ்சநேயர் அப்படி நினைச்சாருங்கிறார். இது எப்படி தெரிஞ்சுது அவர் வாய் விட்டு சொல்லலையேன்னா பிரம்மாவுடைய அனுகிரகம். ரகசியஞ்ச பிரகாசஞ்ச, நீங்க மனசுல யாராவது நினைச்சதோ, சொல்லணும்னு நினைச்சு வெளியில சொல்லாம போனதோ சொன்னதோ, இது போல மூன்று விதமா எப்படி மனசுல இருக்கோ வாக்கு இருக்கோ அது அத்தனையும் உங்களுக்கு தெரியும். வெளிப்படையா பேசினாலும் உங்களுக்கு தெரியும். ரகசியஞ்ச பிரகாசஞ்ச. அது மட்டும் இல்ல, உடனே அவர் சொல்றார், ஒரு காவியம் பண்ணணும்னா அதுல வர்ணனை இருக்கும், அதிவர்ணனை இருக்கும். ஆயிரம் தடங்கள் கொண்ட தாமரைங்கிறா, ஆயிரம் எதழ் தாமரையில இருக்குமான்னா காவியத்துல இருக்கும், நேரடியா பார்த்தா கிடைக்குமான்னா கிடைக்காது. இருக்குன்னு சொல்லியிருக்காள்னு நம்ம வர்ணிக்கிறோம். இல்ல ஒரு ஹம்ச பட்சி ஒரு தடாகத்துல நீந்தி வர்றது, இப்படிலாம் ஒரு அழகுக்காக வர்ணிக்கிறது. இது போலெல்லாம் உண்மைய உண்மையை மீறி அந்த காவிய லட்சணத்துக்காக ஒண்ணு ரெண்டு வர்ணிப்போம். அது போல என் வாக்குல காவியத்தின் பொருட்டு ஏதாவது பொய் வந்துடுத்துனா என்ன பண்றது, தப்பு தவறி வந்துடுத்தா என்ன பண்றதுன்னு இந்த வால்மீகி மகரிஷி யோஜனை பண்றார். அப்ப இந்த பிரம்மா சொல்றார், அப்படி தப்பி தவறி கூட உங்க வாக்குல பொய் வராது. நதேவாங்க நிருதா காவ்யே காச்சிதத்ர பவிஷ்யதி. நீங்க பண்ணக்கூடிய இந்த கிரந்தத்துல ஒரு இடத்துல கூட பொய் வராது. அதற்கு மேல என்னன்னா, நீங்க உங்க வாக்குல வந்தா அது சத்தியமா இருக்கும், சத்தியத்தை மட்டுமே உங்க வா சத்தியம் மட்டுமே உங்க வாக்குல வரும். அப்படி ஒரு அனுகிரகத்தை கொடுத்தார். அதற்கு மேல சொல்றார், நீங்க பண்ணக்கூடிய ராமாயணம் இப்ப மட்டும் இல்ல, இந்த லோகம் உள்ளவரை இந்த ராமாயணம் இருந்துட்டே இருக்கப்படும் பொழுது போறது. இந்த ராமாயணத்துடைய புகழ் புகழ் இருக்கே எப்பொழுதும் இருக்கும். எது போலன்னா யாவஸ்தாஸ்யந்தி கிரையா சரிதஸ்ச மகீதலே. இந்த லோகத்துல பூமி இருக்கிற பர்யந்தம், பர்வதங்கள் இருக்கிற பர்யந்தம், நதிகள் இருக்கிற பர்யந்தம், கடல் இருக்கிற பர்யந்தம் இந்த ராமாயணம் இருக்க போறது. ராமாயணம் இருக்கிற பர்யந்தம் அதனுடைய புகழ் இருந்துட்டேதான் இருக்கும். லோகேஷு பிரச்சரிஷ்யதி. அதனால நீங்க இந்த ராமாயணத்தை பண்ணணும். எல்லாரும் நினைப்பா ராமாயணம்ங்கிறது ஒரு குடும்பத்தினுடைய கதை. ராமர்னு ஒரு ஒரு ராஜா இருந்தார், அவருடைய தம்பி ராஜ்யத்துக்காக ஆசைப்பட்டு அவ அம்மா நாட்டை விட்டு காட்டுக்கு அனுப்பிச்சுட்டா. பதினாலு வருஷம் காட்டுல இருந்தார். அந்த சமயத்துல ராவணன் ஒருத்தன் வந்து தேவியை அபகரிச்சுட்டு போயிட்டான். அதுக்கு யுத்தம் பண்ண போன ராமர் யுத்தம் பண்ணி தேவியை இந்த பக்கம் கூட்டின்னு வந்து ராஜ்யத்துல ஆண்டு இருக்கார், பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறார்னு இப்படி ஒரு குடும்ப கதை போல தெரியும். இது குடும்ப கதை கிடையாது. என்னன்னா லோகத்துக்கு க்ஷேமத்தை கொடுக்கக்கூடிய மங்களகரமான சரித்திரம், தர்ம கோஷம் இது. எப்படின்னா காமார்த்த குண சம்யுக்தம், நம்ம காமத்தை மனசுல வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணாலும் பகவான் அதையும் கொடுக்கிறார். இந்த ராமாயணம் கேட்டா என்ன புண்ணியம்னா, தனகாமோ தனானிவை புத்திரகாமோஸ்து புத்திரான்வை தனகாமோ தனானிவை, நீ எது கேட்டாலும் இந்த ராமாயணம் கொடுக்கும். ராமாயண பலஸ்ருதி அதுதானே. குடும்ப விருத்தியும் தனதானிய விருத்தியும் எது கேட்டாலும் கிடைக்கும். அதே ஒரு நம்மளுக்கு தேவைங்கிறது ஒரு வாழை மரம் வைக்கிறோம், நம்மளுக்கு என்ன தேவைன்னா வாழை வாழை பழம்தான் தேவை. ஆனா அதுல அவாந்தரமா என்ன கிடைக்கிறதுன்னா வாழை நார் கிடைக்கிறது, வாழை பட்டை கிடைக்கிறது, வாழை தண்டு கிடைக்கிறது, அதை தவிர வாழை இலை கிடைக்கிறது, வாழை பூ கிடைக்கிறது. இது அஞ்சு எக்ஸ்ட்ராவா கிடைக்கிறது. என்ன நம்மளுடைய உத்தேசம் அந்த வாழை பழம் தான். ஆனா இதெல்லாம் அந்த மரம் நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவா கொடுக்கறது. அது போல நம்மளுக்கு தேவைங்கிறது அந்த கதை தான். கதைக்குள்ள என்ன இருக்குன்னா நம்ம எதை எதை நினைச்சு இந்த ராமாயணத்தை கேட்கிறோம்னா நம்மளுக்கு என்னென்ன அபிலாஷைகள் இருக்கோ அதை பூர்த்தி ஆகிறதுக்காக இந்த ராமாயணத்தை நம்ம கேட்கிறோம். நம்ம எது கேட்டாலும் அந்த ராமாயணம் கொடுக்கும். காமார்த்த குண சம்யுக்தம். அதை தவிர அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. என்ன ஒளிஞ்சிருக்குன்னா தர்மார்த்த குண விஸ்தரம். தர்மம் ஒவ்வொரு கதையிலையும் தர்மம் மூடி மூடி இருக்கு, தர்மம் இதுக்குள்ள அடங்கி இருக்கு. அது மட்டும் இல்ல, சமுத்திரமிவ ரத்னாட்யம். ராமாயணத்தை இன்னதுதான் ஒருத்தர் சொல்லிட்டார்னு கிடையவே கிடையாது. நம்ம தோண்டத்தோட சமுத்திரத்துல போய் ஒருத்தன் முத்து குளிச்சுட்டு நான் கடல்ல இருக்கிற எத்தனை எல்லா ரத்னத்தையும் எடுத்துட்டேன், எல்லா முத்தையும் எடுத்துட்டேன்னு ஒருத்தன் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவனுக்கு கிடைச்சது அவ்வளவுதான். அது தோண்ட தோண்ட வந்து உள்ள போக போக இருந்துட்டே இருக்கும், கிடைச்சிட்டே இருக்கும். அது போல ராமாயணத்துல இருக்கக்கூடிய தர்மம் இதுதான், ராமாயணத்துடைய பலன் இதுதான், ராமாயண விஷயம் இதுதான் யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா சமுத்திரமிவ ரத்னாட்யம். ஒருத்த கடலுக்கு போயிட்டு இதுதான் இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே வந்தான்னா அவனுடைய அவனை போல ஒரு அசடு கிடையாது. அது போல ராமாயணத்துல என்னதான் இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அவ்வளோ தர்மங்கள் இருக்கு. பார்க்கறதுக்கு ஒரு குடும்ப கதை போல இருக்கும், ஆனா அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. வால்மீகி மகரிஷி ரத்னம் போல விஷயத்தை உள்ள வச்சிருக்கார். எப்படி கடல் ரத்னத்தை உள்ள வச்சுருக்கோ அது போல சமுத்திரமிவ ரத்னாட்யம் சர்வஸ்ருதி மனோகரம். லௌகீகமா இருந்தாலும் நம்ம உட்கார்ந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கதை கேட்டோம்னா உள்ளுக்குள்ள இருக்கிற தாபம் எங்க போச்சுன்னே தெரியல. நம்மள அறியாம அந்த தாபங்கள்லாம் போக்குறது. குடும்ப கதை தான் சார் அப்படின்னாலும் அப்படி கேட்டாலும் அந்த தர்மம், அந்த கதை என்ன பண்றதுன்னா ராமனுடைய குணகணங்களை வர்ணிக்கக்கூடிய அந்த ஸ்லோகங்களை கேட்டோம்னா உள்ள இருக்கிற பாபங்கள்லாம் நீக்கி புண்ணியம் வருது, கஷ்டத்தெல்லாம் போக்கி சுகத்தை கொடுக்கறது. அப்பேற்பட்ட சர்வஸ்ருதி மனோகரம், கேட்கும் போதே இனிமையா இருக்கு. அப்பேற்பட்டதான இந்த ராமாயணம்.
அந்த ராமாயணத்தை நீங்க பண்ணணும், ரச்சனை பண்ணணும்னு சொல்லி பிரம்மா அவருக்கு ஒரு அனுகிரகத்தை பண்ண, இத்தனை அனுகிரகத்தையும் வாங்கி அந்த தபசோடு கூட சேர்ந்து என்ன பண்றாருன்னா கிழக்கு நுனியாக தர்பத்தை பரத்தி வச்சுட்டு வடக்கு திசையை நோக்கி இந்த ராமாயணத்தை ஆரம்பிக்கிறார், ரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறார். என்ன எதை நம்பி எழுத ஆரம்பிக்கிறார்னா தர்மத்தை நம்பி எழுத ஆரம்பிக்கிறார். இப்படி ராமாயணத்தை ரச்சனை பண்ணிவிட்டார். பண்ண ரச்சனை பண்ண அந்த ராமாயணத்தை யாருக்கு உபதேசம் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கார். இப்படி லட்டு போல இருக்கு இந்த ராமாயணம், அவ்வளவு நன்னா இருக்கு, இதை யாருக்காவது உபதேசம் பண்ணணுமே, பிரயோஜனப்படுத்தணுமே, யாருக்கு உபதேசம் பண்ணலான்னு இப்படி பார்த்துட்டு இருக்கிற காலத்திலேயே லவகுஷால் வந்து நமஸ்காரம் பண்றா. அப்ப தேவி காட்டுல இருக்கா, நமஸ்காரம் பண்றா. உடனே அவர் என்ன சொல்ற பா அவருக்கு தோன்றது, இப்படி அழகான கிரந்தம் இந்த குழந்தைகளுக்கே உபதேசம் பண்ணிடலாமே, ஏன்னா அபிவாதிய சொல்லி நமஸ்காரம் பண்றது அந்த குழந்தைகள், இந்த குழந்தைகளுக்கே உபதேசம் பண்ணலாம்னு சொல்லிவிட்டு அந்த குழந்தைகளுக்கு இந்த ராமாயண கிரந்தத்தை அத்தியன கிரமத்துல உபதேசம் பண்ணி வைக்கிறார். அத்தியனம் பூர்த்தியாகி இந்த ராமாயணத்தை அந்த குழந்தைகள் நன்னா படிச்சுட்டா, பைகாட் பண்ணிவிட்டா, நெற்று பண்ணிவிட்டா. அப்படி இருக்கிற காலத்துல சுவாமி அஸ்வமேத யாகம் பண்றார். அதனுடைய பத்திரிகைய வந்து சேர்றது. உடனே அவர் என்ன பண்றார், அந்த யாகத்துக்கு, அந்த அஸ்வமேத யாகத்துக்கு கிளம்பணும் வால்மீகி மகரிஷி. அவர் போகிற காலத்துல பார்த்தார், இந்த குழந்தைகளையும் அழைச்சிட்டு போறார். ஏன் அழைச்சிட்டு போறார்? அவருக்கு தானே பத்திரிகை வந்திருக்குன்னா, தங்களுடைய சிஷ்யாலோட சேர்ந்து நீங்க யாகத்துக்கு வரணும்னு வந்திருக்கு. எப்ப இவர் உபதேசம் பண்ணி விட்டாரோ அந்த லவகுஷால் இவாளுடைய சிஷ்யா, அவாளையும் அழைச்சிட்டு இப்படி சுவாமி அந்த யாகத்துக்கு போறார். இப்படி சுவாமி உப்ரிகையிலேருந்து பாக்குறார், ரெண்டு குழந்தைகள் அப்படி நடந்து வருது. எப்படி சுவாமியுடைய ரூபம் பார்த்தாலே கண்ணை பறிக்குமோ அது போல இந்த ரெண்டு குழந்தைகளுடைய ரூபத்தை சுவாமி பார்க்கிறார். சுவாமிக்கே அந்த ரூ அந்த ரூபம் கண்ணை பறிக்கிறது. ரூபலட்சண சம்பன்னோ மதுரஸ்வர பாஷினோ, இப்படி பாக்குறதுக்கே அவ்வளவு அழுக்க அழகா இருக்கக்கூடியதான அந்த ரூபம் ரெண்டு குழந்தைகளுக்கும். அப்படி பாடினான்னா எப்படி இருக்குன்னா மதுரஸ்வர பாஷினோ, மதுரமா இருக்கும். வாக்க துறந்தா அப்படி கேட்கணும்னு போல இருக்கா இனிமையான குரல்களுடைய அந்த ரெண்டு குழந்தைகள். அப்படி பாடுறாவா இவர். ஆனா உபதேசம் பண்ணது ஸ்லோக வித ஸ்லோக ரூபத்துல உபதேசம் பண்றார். ஆனா அந்த குழந்தைகள் கானமாக பாடுறா. அப்படி அதை பாடக்கூடிய அந்த குழந்தைகளை பார்த்து வால்மீகி மகரிஷி தாபப்படுறார். என்ன தாபப்படுறாருன்னா, நம்ம ஸ்லோகமா உபதேசம் பண்றோம், இந்த குழந்தைகள் கானமா பாடுறது, நம்மளால இந்த ராமாயணத்தை கானமா பாட முடியலையேன்னு வருத்தப்பட்டு அடுத்த அவதாரம் என்ன பண்றார், தியாகிவாளா அவதாரம் பண்ணி இருபத்தி நாலாயிரம் கீர்த்தனைகள் பண்ணி தன்னுடைய ஆசையை போக்கின்றார். அந்த குழந்தைகள் அவ்வளோ அழகா பாடுறா. மதுரஸ்வர பாஷினோ பிம்பாதிவோத்திதோ பிம்போ, ட்வின்ஸும்பாலே ரெண்டு ரெண்டு குழந்தைகள் ஒரே போல அச்சில வார்த்தது போல இருக்கா, ரட்டநாயனம் போல இருக்கு ரெண்டு பேருடைய குரலும். ராமதேகா ததா பரோ, ராமரை பார்த்தா இந்த குழந்தைகளை பார்க்க வேண்டாம், இந்த குழந்தைகளை பார்த்தா ராமரை பார்க்க வேண்டாம், அது போல இருக்கு அந்த ரூபம். இப்படி பார்த்து சுவாமியே சொக்கி போறார் அந்த ரூபத்துல. உடனே பரதனை அழிச்சு ஒரு மேடையை போட சொல்லி பரதாழ்வான, இந்த குழந்தைகள் கானம் பண்ண போற அவளுக்கு ஒரு மேடை போடுன்னு சொல்ல, அந்த யாக சாலையிலேயே ஒரு மேக மேடை போட்டு கொடுத்தா. பகவத் குணம் முன்ன முன் காலத்துல எங்க இருந்திருக்குன்னா யாகசாலையில தான் பகவத் குணமே இருந்திருக்கு. பாகவதா ஆரம்பமே சத்திரயாக மத்தியத்துல வேதி மத்தியத்துலதான் இந்த பாகவத கதையே சூத பௌராணிகர் அந்த சௌனகாதி மகரிஷிகளுக்கு உபதேசம் பண்றார். எந்த காலம்னா அவ யாகம் கார்த்தாலேந்து மத்தியானத்துக்குள்ள காரியக்கிரமம் முடிஞ்சு சாந்த சாயந்திர சாயங்கால வேலையில சந்தியாவந்தனம் பண்ணிவிட்டு அக்னிஹோத்திரம் பண்ணிவிட்டு என்ன காரியம்னா பகவன் நாமா கேட்கறது தான் காரியம். கர்மாவையும் பகவன் நாமாவையும் ஒரே இடத்துல வச்சுப்பாலாம். அது சொல்லும் போது சொல்றாரு பிராதருகுத ஹுதாத்னயாங்கிறார். காத்தால அவிர்பாகங்களை கொடுத்துட்டு சாயந்திரகங் சாயந்திர உள்ள அவிர்பாகங்களையும் கொடுத்துட்டு இவா பகவன் நாமா கேட்கறதுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கா. யாருக்கிட்டன்னா சூத பௌராணிகர்கள்ட்ட. இந்த பாகவதத்துல சொல்றார். இந்த யாகசாலையில இந்த பகவானுடைய கதைய ஏற்பாடு பண்ண ஒரு மேடையை போட்டு அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கிறார். அந்த குழந்தைகளும் கானம் பண்றது. இதுல என்ன ஒரு வசத்தின்னா, ராமருக்கு தன்னுடைய குழந்தைகள்னு தெரியாது, இந்த குழந்தைகளுக்கு அந்த ராமன் தான் இந்த கதையினுடைய நாயகன்னு தெரியாது. ஆனா இது ரெண்டு பேரும் எய்தாப்புல எய்தாப்புல நிக்கிறா. தன்னுடைய இந்த அதுவும் இந்த ராமாயணத்துல எந்த இந்த ராமாயணத்துல என்ன ஒரு தனி சிறப்புன்னா, எந்த அவதாரத்திலையும் இல்லாத ஒரு ஒரு தனி சிறப்பு என்னன்னா, இந்த லவகுஷால் கானம் பண்றா, கேட்கறது யாருன்னா சரித்திர நாயகனான ராமன் நேரடியா கேட்கிறார். இது வேற எந்த அவதாரத்துக்கும் இல்லை. மற்றொரு அவதாரம் எதுன்னா கிருஷ்ணாவதார காலத்துல பகவான் அந்த ராஜசூய யாகத்துல அக்ர பூஜையில பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். அந்த சமயத்துல சிசுபாலன் வந்து பகவானை நிந்த பண்றான். அவன்டே அவனை சுவாமி சக்கராயுதத்தினால வதம் பண்ண அவன்டேந்து ஒரு திவ்ய தேஜஸ் புறப்பட்டு சுவாமியோடு ஐக்கியமாக அந்த சமயத்துல தர்மபுத்திரர் கேட்கிறார், யார் இவன் பகவானை திட்டுறான், அவன்டேந்து ஒரு தேஜஸ் புறப்பட்டு வந்து பகவானோட ஐக்கியமாறுதே, இவன் யாருன்னு கேட்க அந்த சமயத்துல நாரதர் சொல்றார், இவன் இந்த இந்த அவதாரத்துல இவன் பகவன் நிந்தா பண்றான்ப்பா, இவன் யாருன்னா ஜெய விஜயான்னு பூர்வ கதையில உள்ளவன். பகவான நிந்த பண்றதுக்குன்னே அவதாரம் எடுத்து வந்தா, பகவான நிந்தம் பண்ற நிந்த பண்ணினா அவன் என்ன வரம் வாங்கிட்டு வந்திருக்கான்னா பிறக்கும் போதே அவர் கையாலதான் வதம் வாங்குவேன்னு வந்திருக்கான். ராவணன், கும்பகர்ணன், சிசுபாலன், தந்தவக்ரன், இது போல மூன்று மூன்று யோனிகள்ல அவதாரம் பண்ணி பகவானிடத்திலேருந்தே வதன் வதம் பண்ண வதத்தை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருக்கான். ஹிரண்யாட்சன், ஹிரண்யகசிபு இது போன்ற மூன்று யோனிகள்ல பிறந்திருக்கான் அவன். அவன் பகவத் பார்ஷதால வாழலாம். அவன் அவனுடைய தேஜத்து தான்ப்பா, அவன் பகவான்டேந்து உண்டானவன் தான். அதனாலதான் பகவான் இடத்துலயே அவனுடைய ஜோதிஷு போய் ஐக்கியமாறுதுன்னு சொன்ன உடனே உடனே இவர் என்ன பண்ணார், எனக்கு நரசிம்மாவதாரம் கேட்கணும்னு உடனே பிரார்த்தனை பண்றார் இந்த தர்மபுத்திரர். எனக்கு நீங்க சொன்னது நரசிம்மாவருடைய கதையை ஞாபகப்படுத்தி கொடுத்து இந்த பிரகலாத சரித்திரத்தை இப்பயே சொல்லுங்கிறார். உடனே அந்த சுவாமி என்ன பண்றார், நாரதர் முதல்ல பிரகலாத சரித்திரத்தை அந்த அஸ்வம் இந்த ராஜசூய யாக மத்தியத்துல அக்ரபூஜைக்கு நடுப்புறையே அந்த தர்மபுத்திரர் கேட்டாரோன்னு அதனாலேயே அங்கேயே இந்த கதையை சொல்றார். இவன் யாரு, எங்கிருந்து வந்தவன், இவனுடைய பூர்வ பூர்வ சரித்திரம் என்னன்னு எல்லா கதையும் சொல்லி பிரகலாத சரித்திரத்தை சொல்லி பூர்த்தி பண்றார். பகவான் இது அத்தனையும் கேட்டுட்டு சிரிச்சுட்டே உட்கார்ந்துட்டு இருக்கார் அந்த சிம்மாசனத்துல. ஆகவே என்னன்னா ரெண்டு அவதாரம், ஒன்னு ராம அவதாரம், மற்றொன்று கிருஷ்ணாவதாரத்துல நரசிம்மாவதாரம். பகவான் நேரடியா தன் கதையை தானே கேட்கிறார். அப்பேற்பட்ட தனிச்சிறப்பு அது. பகவான் இந்த கதையை நேரா கேட்கிறார். அந்த குழந்தைகளுக்கு கிடையாது தன்னுடைய அப்பா தான் இவர், இந்த ராமாயணத்துல வரக்கூடியவர் தான் இவர்னு ராமர் ராமருக்கும் தெரியாது. தனக்கு தன் பேர்ல ஒரு சரித்திரத்தை வால்மீகி எழுதியிருக்கார், அது நடைமுறையில வந்துருத்து, அதை தான் இந்த குழந்தைகள் பாடுறாங்கிறது இவருக்கும் தெரியாது. அப்படி அந்த ராமாயணத்தை கானம் பண்ண எப்படி ஆரம்பிச்சான்னா, சர்வா பூர்வமியம் ஏஷாம் ஆசீத் கிருஷ்ணா அவசுந்தரா பிரஜா பிரஜாசதி முபாதாய நிருணாம் ஜெயசாலினாம் ஏஷாம் சசகரோ நாம சாகரோ ஏன காணிதா ஷஷ்டிஸ்புத்திர சஹஸ்ராணி யயாந்தம் பார்ய பர்யவாரயன்னு. எப்பேற்பட்ட அயோத்தின்னா அறுபத்தி நாலு ராஜாக்கள் ஆண்ட பிரதேசம் அது, அந்த ராஜ்யம் அது. கீழே ஜலத்துக்காக நோண்டினோம்னா என்ன வரும்னா தங்கம், தங்கம் விளையக்கூடியதான பூமி சரயு தீரம் அயோத்தி. சர்வ சமர்த்தியும் நிறைஞ்ச அயோத்தியம். அந்த அயோத்தி எப்பேற்பட்ட வம்சம்னா சகராள், அதாவது சாகரத்தை கங்கைய பகீரதன் கங்கைய கொண்டு வந்ததான ஒரு பரம்பரை அந்த பரம்பரை. அப்பேற்பட்ட அந்த பரம்பரையில அறுபத்தி மூணாவது ராஜாவான தசரதன், அவனுக்கு எட்டு மந்திரிகள். எப்பேற்பட்டவான்னா எட்டு மந்திரிகள் இந்த பிரதேசத்தை முழுக்க ஆஜ்ய ராஜ்யம் ஆண்டிருக்கா. திருஷ்டிர் ஜெயந்தோ விஜயா சித்தார்த்தோ ஹ்யர்த்த சாதகா அசோகா மந்திரிபாலாச்ச பாலஸ்ச சுமந்திரஷ்டமோ பவத் சுமந்திரஹா சாஷ்டமோ பவத். சுமந்திரர் உட்பட எட்டு மந்திரிகளா. இந்த எட்டு மந்திரிகளை வச்சுண்டு அறுபதாயிரம் வருஷம் ராஜ்ய பரிபாலனம் பண்ணிட்டு வந்தார் இந்த தசரதன்.
அவர் அப்படி ராஜ்ய பரிபாலனம் பண்ணிட்டு வர காலத்துல அவருக்கு ஒரே ஒரு குறை, பிரஜைகளும் சந்தோஷமா இருக்கா, அவரும் சந்தோஷமா இருக்கா. என்ன ஒரு குறைன்னா, தனக்கு மூன்று மனைவிகள் இருக்கா, ராஜ்ய பரிபாலனத்துல இருக்கிற காலத்திலையும் தனக்கு ஒரு புத்திரபாகியம் இல்லை. புத்திரபாகியம் இல்லைன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறார். மம லாலப்யமானஸ்ய புத்திரார்த்தம் நாஸ்தி வை சுகம். இவ்வளவு இருந்தும் தனக்கு ஒரு புத்திரன் இல்லையேன்னு வருத்தப்பட தன்னுடைய வாத்தியாரான வசிஷ்டர்த்த வருத்தப்படுறார். உடனே வசிஷ்டாச்சாரியால் சொல்றார், ததர்த்தம் ஹயமேதேன யக்ஷாமிதி மதிர்மம. இந்த இது எதனால உனக்கு புத்திரபாகியம் இல்லைன்னா ஒரு பாபத்தினால. அந்த பாபம் நீங்கணும்னா என்னன்னா ஒரு யாகம் பண்ணணும். என்ன யாகம்னா, தரதி தரதி பிரம்ம ஹத்யாம் யோஸ்வமேதேன யஜதே யவுச்சைனமேவம் வேதா. பிரம்மஹத்யாதி தோஷங்களும் நீங்கும். எந்த யாகம் பண்ணினான்னா அஸ்வமேத மகாயாகம் பண்ணினோமானா எப்பேற்பட்ட தோஷங்களும் நீங்கிடும், பாபங்களும் நீங்கிடும். அந்த பாபம் விளங்கி விலகித்துனா உனக்கு புத்திரபாகியம் ஏற்படும். அதனால நீ அஸ்வமேத யாகம் பண்ணணும்னு சொல்லி அந்த வசிஷ்டாச்சாரியால் சொல்றார். அப்படி சொல்லிண்டே இருக்கிற காலத்துல சுமந்திரர் என்ன பண்றார், நீங்க அஸ்வமேத யாகம் பண்ணி ஒரு புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணினேலானால் உங்களுக்கு புத்திரபாகியம் ஏற்படும். இது எப்படிடா நீ சொல்றேன்னார் சுமந்திரா. நான் எத்தனை கோவிலுக்கு போயிருக்கேன், எத்தனை ஜோசியரை பார்த்திருக்கேன், எத்தனை ஆரூடம் கேட்டிருக்கேன், அப்பெல்லாம் நீ இந்த புத்திரபாகியத்தை பத்தி பேசல. அறுபதாயிரம் வருஷமா கஷ்டப்பட்டு இருக்கேன், என் கூடயே சுத்தின்னு இருக்க, அப்பெல்லாம் பேசாம இருந்துட்டு இப்ப வந்து நீங்க இந்த யாகம் பண்ணா குழந்தை பிறக்கும்னு சொல்றியே, எதை வச்சு சொல்றேன்னார். இல்ல, எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. என்ன ஞாபகம் வருதுன்னா, சனத்குமாரோ பகவான் பூர்வம் கதிதவான் கதாம் ரிஷீணாம் சந்நிதௌ சந்நிதௌ ராஜன் தவ புத்திராகமனம் பிரதி. நீங்க அஸ்வமேத யாகம் பண்ணி அதுல புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணணும். அதை யாரை முன்னிட்டு பண்ணணும்னா ரிஷ்யசிங்கரை முன்னிட்டு இந்த யாகம் பண்ணணும். அப்படி நீங்க பண்ணினேன்னா உங்களுக்கு புத்திரபாகியம் ஏற்படும். அதை ஏன்டா இப்ப சொல்றேன்னா எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்தது. இது எப்ப நடந்த சமாச்சாரம்னா, அவர் பல யுகமா இருக்கக்கூடிய மந்திரி. அதனால அவர் என்ன சொல்றார், பூர்வம் கதிதவான்னு சனத்குமாரர் ஒரு காலத்துல பேசியிருந்தா, எந்த யுகம்னா முன்னாடி ஒரு கிருத்த யுகத்துல அவ பேசிட்டு இருந்தா, அப்ப நான் இதை கேட்டிருக்கேன். அதையே இப்ப சொல்றேன்னா எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. ஏன் அவருக்கு இப்ப ஞாபகம் வருதுன்னா, புத்திஹி காலானுசாரிணி, நமக்கு அது நடக்கணும்னு இருந்தா என்னன்னா புத்தி அதுக்கு பிரவர்த்தனை பிரவிற்த்தி இருந்தாதான் அந்த எண்ணமே நமக்கு தோணும். அதனால புத்திஹி காலா, இப்பதான் எனக்கு அந்த புத்தி அதுல தோணித்தே, இப்பதான் ஞாபகம் வந்ததுன்னாலும் உடனே இப்பயாவது தோணித்தேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுண்டு அந்த ரிஷ்யமு ரிஷ்யசிங்கரை போய் அழைச்சு நீங்க யாகத்தை முன்ன நின்று நடத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவரும் வர வந்து தபஸ்வியான அந்த ரிஷ்யசிங்கர் வர அஸ்வமேத யாகம் பண்றதுக்கு தொடங்குறா.